உடனே என்ன பண்ணுறான், தன்னோட வேஷத்தை அந்த கிரீடெல்லாம் எடுத்துட்டு தலையில் சடாமுடி மாரி சிவனடியார் மாரி ஒரு திருநீர்னா ஒரு உண்மையான சிவனடியார் பார்த்திங்கன்னா காதில் குண்டலம் மாரியும் கைக்கு தோள்பட்டை நெற்றி அந்த மாரி குறிப்பிட்ட அங்கத்தில் மட்டும் திருநீர் பூசுவாங்க. ஆனால் இவன் வந்து சிவனடியாரை வந்து வணங்கவும் மாட்டான், அதை சரியாக பார்த்ததில்லை. எப்படியெல்லாம் அந்த திருநீர் பூசுறதுன்னு தெரியாமல் உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிறான். அப்படியே அந்த தோற்றத்தையே மாற்றிக்கிறான், அந்த ராஜான்ற இதை மாற்றின்னு அந்த ஆகம நூலுன்னு சொல்லிட்டு அந்த உடைவாள் என்ன பண்ணுறான், அந்த ஆகம நூல் போல் தன்னோட பட்டு அங்கவஸ்திரத்தில் கட்டிட்டு எப்படியாச்சும் அந்த ஆகம நூல் சொல்லிட்டு சிவனடியார் வேஷம் போட்டு அந்த சேதி நாட்டு எல்லையில் போய் அடைஞ்சிடணும்னு அவன் நினைக்கிறான். அவனோட திட்டமும் நிறைவேறுது. சேதி நாட்டுக்கு போகிறான். போனோடனே பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா தடுக்கலை. ஏன்னா மன்னன் வந்து மன்னனோட பக்தி வந்து எல்லாருமே அறிஞ்சவங்க தான் அந்த நாட்டில் இருக்க. சிவனடியார்னா சிவனை விட அதிகப்படியாக சிவ அடியார்கள் நேசிக்கிறோம். அதனால் வந்து அரண்மனையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிசோதனை உண்டு. ஆனால் குறிப்பாக வந்து அந்த சிவனடியார்களுக்கு அந்த பரிசோதனை கிடையாது. ஏன்னா அடியாருங்க வந்திருக்காங்களே, அடியோ அடியாரை ப பரிசோதிச்சா சிவனையே நம்ம பரிசோதிக்கிற மாதிரி அப்படின்ட்டு இது தனக்கு சாதகமாக ஆகிப்போச்சு இன்னும் வந்து முத்தநாதனுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்ம வந்த வேலை சீ நல்லபடியாக முடியுது அப்படின்ட்டு. இன்னும் முத்தநாதனுக்கு ரொம்ப சந்தோஷம்.